அருள் விளக்க மாலை பாமலர் அறுபத்து மூன்று எட்டாத நிலையே நான் எட்டிய பொன்மலையே அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை விழு குலத்தார் அறுவறுக்கும் புழுலத்தில் கடையேன் மெய்யுரையேன் பொய்யுரையை வியந்து மகிழ்ந்தருளியே முழு குலத்தோர் முடிசூட்டி ஐந்தொழில் செய்யனவே மொழிந்தருளி என ஆண்ட முதத்தனி பேரொழியே குலத்தில் புரிந்த மனங்கழு குலத்தார் தமகே எட்டாத நிலையே நான் எட்டிய பொன்மலையே மழு குலத்தார் போற்ற மணி மன்றில் நடம்புரியும் மானடத்தன் அரசேயன் மாலை அணிந்தருளே